வெளியாகி இருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாரியப்பன் வழங்க கேட்கலாம். மாரியப்பன், அந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது? இது தொடர்பாக அந்த பகுதியினர் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள் சொல்லுங்க.
மோகன்ராஜ், கோவை மகாலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன் நிறுத்திவிட்டு தனது மகனையும் கீழே இறக்கிவிட்டு வீட்டுக்குள் செல்கிறார். அப்போது அப்பகுதியில் இருந்த நான்கு தெருநாய்கள் குழந்தையை நோக்கி ஓடி வந்துள்ளது. இதனை பார்த்த அந்த சிறுவன் சற்றும் அச்சமின்றி கீழே கிடந்த கல்லை எடுத்து நாய்களை விரட்ட முயன்றிருக்கார். ஆனால் அதுக்கெல்லாம் அஞ்சாத அந்த தெருநாய்கள் நொடிகளில் சிறுவனை சுற்றி வளைத்திருக்கிறது. இதனை பார்த்து அந்த வாகனத்தின் இருசக்கர வாகனத்தின் பின்னாலேயே அந்த சிறுவன் அது அஞ்சி நடுங்கிய நிலையில் கூச்சலும் இட்டிருக்கிறார். அந்த கூச்சல் சத்தம் கேட்டு வீட்டுக்குள் சென்ற தந்தை விரைந்து வந்து தனது சிறுவனை உடனே தூக்கி கொண்டிருக்கிறார். அந்த சிசிடிவி காட்சியில் நாம் பார்த்து வருகிறோம். காட்சிகளை பொறுத்தவரை அந்த சிறுவன் நான்கு திருநாய்கள் வருவதை பார்த்து கல்லை எடுப்பதும், நொடிகளில் அந்த திருநாய்கள் சிறுவனை சுற்றி வளைப்பதும், அச்சத்திலிருந்த சிறுவனை கனப்பொழுது தந்தை காப்பாற்றுவதும் என தெளிவாக பதிவாகியிருக்கிறது. அண்மை காலமாக தமிழகம் முழுவதும் இந்த திருநாய்களுடைய தொந்தரவானது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் மீது தாக்குதலானது, அந்த குழந்தைகளை கடிக்கும் சம்பவங்களானது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த திருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் வருகிறது. இருந்த போதிலும் இந்த தெலுங்கு பகுதியில் நான்கு தெருநாய்கள் இந்த சிறுவனை சுற்றி வளைத்த காட்சிகள் நேற்று வெளியாகக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இந்த காட்சிகளானது சமூக வலைதளங்களிலும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தற்போது இந்த அந்த பகுதியில் கூடிய திருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த அங்கு மட்டுமில்லாமல் மாநகராட்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இது போன்ற திருநாய் தொந்தரவுகள் இல்லாமல் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் எனவும் அந்த பகுதியினுடைய பெற்றோர்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள். மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி மாரியப்பன்.